ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த மனுஷனை பற்றி தான் பேச போகிறோம். எங்கள் ஆஃபீஸ் வாசலில் சிலையாக ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி தான் பேச போகிறோம். யார் இந்த மனுஷன், என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு உங்களாலே கெஸ் பண்ண முடியும். மொபைலை பார்த்துட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் யார் நிற்கிறாங்கன்னு கூட எட்டி பார்க்காம இருக்கிறாரு. யார் அப்படின்னு பார்க்கலாமா? அது எல்லாமே நீங்கள் தான். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி மனுஷன் மாறிட்டுருக்கான், இன்க்ளூடிங் மீ அண்ட் you. எல்லாருமே வந்து கம்ப்ளீட்லி இந்த குட்டி ஸ்க்ரீன் இருக்குல்ல, இந்த குட்டி ஸ்க்ரீனில் வந்து நம்ம ரொம்ப ஆக்கியபைடாக இருக்கோம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அது நிஜமும் கூட. பக்கத்து வீடு அந்த மாதிரியெல்லாம் கான்வர்சேஷன்ஸ் நிறைய வளர்த்துக்காம நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி மொபைலில் வீட்டில் ஒரு நாலு அஞ்சு பேர் இருந்தால் கூட மொபைலை பார்க்குறது, ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டோன்னா மொபைல் பார்க்குறது, ட்ராவலில் மொபைல் பார்க்குறது, காலையில் எந்திரிச்ச உடனே மொபைல் பார்க்குறது, தூங்க முன்னாடி மொபைல் பார்க்குறது, ஆடியோ கேட்டுகிட்டே தூங்குறது, வீடியோ கேட்டே தூங்குறது, மொபைல் கேம்ஸு, அப்படி இப்படின்னு நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே இப்படி மாறிட்டோம். அதாவது மொபைல் மட்டும் இல்லை, டிவைசஸ் வித் டிவைசஸ் வந்து நம்ம ரொம்ப ஆக்கியபைடாக இருக்கிறோம். ஆக்சுவலி நம்ம நிறைய வந்து உட்காந்து வேலை பார்க்குறோம். இதனால் நமக்கு எவ்வளோ ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தண்ணி குடிக்க மறந்துட்டு ஒர்க் பண்ணுறோம். ம் ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து மறுபடியும் மொபைல் டிவைசஸ்க்குள்ளாடியே நம்ம வந்து உட்கார்ந்து இருக்கும்போது என்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதே இடத்துல உட்காந்துட்ருக்கோம், நமக்கு அசைவு இல்லை, சோம்பேறி ஆகிட்டே இருக்கோம். படுத்து கிடந்த மொபைலை நோண்டுறது, அந்த சைடில் கிடந்த மொபைலை நோண்டுறது, இதை எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்கோம். பட் இதை எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஹியூமனாக மாறலாம் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் மாறணும் மனுஷன் அப்படின்னா, ம மனுஷன் வந்து ஒரு சோஷியல் அனிமல், நிறைய பேரோடு பழகுறது தான் அவனோட ஹேபிட். ஸோ அப்படி இருக்கிறப்போ என்ன தான் நீங்கள் மொபைலில், ஃபேஸ்புக்கில் ஆர் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாமே உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாலுமே நமக்கு வந்து ஆக்சுவல் ஃப்ரெண்ட்ஸு ஆஃபீஸில் ஒரு நாலு பேர் கூட சுற்றுறதோ, ஒரு டீ கடையில் நாலு பேர் கூட பேசி சிரிக்கிறதோ கொடுக்குற ஜாயை வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ கொடுக்க முடியாது. அதை கண்டிப்பாக அக்ரி பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வே மக்களோடு பேசுகிறது ஃபஸ்ட்டு, ஃபேமிலி மெம்பர்ஸோடு பேசுகிறது. மொபைல் அடிக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸை அவாய்ட் பண்ணுறது கூட தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கரெக்ட் பண்ண வேண்டியது ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நல்ல இன்ட்ராக்ஷன். குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்க கூட நல்லா விளையாடுறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்ம பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஃபேமிலியை கர வந்து ஜாயாக வச்சுக்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் வச்சுக்கிறது.
நமக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும்ல, அந்த சர்க்கிள் வந்து நல்லா வச்சுக்கணும். பக்கத்து கடைக்காரராக இருக்கலாம், ஒரு கடைக்காரரை பார்க்க போனோன்னா நல்லா பேசுகிறது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பேசுகிறது. ஸோ ஹியூமன் இன்ட்ராக்ஷன் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ இதை தான் நான் இந்த வீடியோவில் வந்து மெயினாக கன்வே பண்ண வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து attention to family members. So அந்த அட்டென்ஷனை நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபேமிலியில் ஒரு மெம்பர் சேஞ்ச் ஆகும்போது, ஒரு கழுதை சேஞ்ச் ஆகும்போது இன்னொரு கழுதை நார்மலாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து டிவைசஸ்லேருந்து வெளியே வருவாங்க. இது வந்து அப்பா அம்மா மொபைல் நோண்டிகிட்டு இருக்கனால பிள்ளைங்க வந்து கார்ட்டூன் பார்க்குறது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ ஹோல் ஃபேமிலியே சேஞ்ச் ஆகணும்னா நீங்கள் பார்க் போகிறது, அவுட்டிங் போகிறது, ஸோ வெளியே போகிறப்போ மோஸ்ட்லி மொபைல் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த செகண்ட் இது வந்து டுகெதராக சேஞ்ச் ஆவாங்க. ஃபஸ்ட்டு தனியாக சேஞ்ச் ஆகிறது, அப்புறம் வந்து டுகெதராக ஃபேமிலியை சேஞ்ச் பண்ணுறது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது பாயிண்ட் தான் நான் சொன்ன அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள். அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளை வந்து அதிகமாக வளர்த்துக்கணும். ஃபேஸ்புக், ட்விட்டர் அந்த மாதிரி மொக்கையாக சோஷியல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் மற்ற ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இதனால இந்த மொபைலெல்லாம் கம்மியாக குறைவாக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்கிற பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் இருக்க ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் வந்து வெண்ட் அவுட் ஆகலாம். ஸோ உங்கள் மென்டல் ஹெல்த் ஃப்ரீயாக இருக்கும். ஒரு கடைக்கு வெளியே போயிட்டு வந்தால் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். மனுஷங்களை பார்த்துட்டு வர்றது, பேசிட்டு வர்றது வந்து வெளியே போகிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு மென்டலி நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க. இன்னும் ஒன்று வந்து உங்களோட ஹெல்த் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்விக்கி, சொமேட்டோலலாம் ஆர்டர் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு கடைக்கு போய் வாங்குறது, இந்த மாதிரி பட்ட விஷயங்களை செய்யணும். உடம்பு முடியலைன்னா அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி சர்வீசஸ் யூஸ் பண்ணணும். ஸோ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்தாச்சு, இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்களே, நம்ம யூஸ் பண்ண வேண்டாமா அப்படின்லாம் கிடையாது. ஸோ உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் வேலைக்காரங்க வச்சுருக்கிறேன், வெட்டியாக தான் இருக்கிறேன் அப்படிலாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜிம் டைம் வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்க வேலைகளே க்ளீனிங் ஒர்க்ஸ், ஹவுஸ் ஒர்க்ஸ் இது எல்லாமே பண்ணும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருப்பீங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து ஹெல்த். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் நீங்களே வந்து உங்கள்கிட்ட செல்ஃப் மொபைல் டிவைசஸ்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின் பண்ணுறது. தேர்ட் வந்து ஃபேமிலியை டுகெதர் சேஞ்ச் பண்ணுறது. தேர்ட் வந்து ஹெல்த். ஓகேவா? நான் ஏன் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், இப்போவே நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நைட்டு வந்து டிம் லைட்டில் மொபைலை பார்த்துட்டு படுத்து கிடந்து இதே மாதிரியெல்லாம் வேலையே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மென்டல் ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகுது, ப்ளஸ் உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகுது. B P, heart attack, sudden cardiac arrest இந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து நம்ம பொட்டுன்னு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம். நம்ம ஹெல்த்தை நம்ம தானே பார்த்துக்கணும்.
ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்பெஷல்லி இந்த வீடியோ வந்து நம்மளோட மாடர்ன் சேஞ்சஸ்னால நம்ம வந்து ஹெல்த் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. அது தெரியாமலே நம்ம இருக்கிறோம். ஹியூமன் இன்ட்ராக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிட்டிருக்கு. இப்படிலாம் டீசெண்டாகவும் பேசலாம். சும்மா சொல்லணுன்னா மொபைலை பார்த்துட்டே வெட்டியாக உட்காந்துட்ருக்கோம். மனுஷங்க கிட்ட பேசுகிறத ரொம்ப குறைச்சிட்டோம். இது உங்களுக்கும் நல்லதில்லை, உங்கள் ஃபேமிலிக்கு நல்லதில்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் கம்மியாகுது. குழந்தைகள்கிட்ட காட்ட வேண்டிய அன்பை காட்ட மறக்கிறோம். நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை வந்து கம்மி பண்ணுறோம். யாருனே தெரியாதவங்களோட வீலாக் வீடியோலாம் பார்த்துட்ருக்குறோம். நம்ம அக்கா அண்ணன் ஃபேமிலி எப்படி இருக்காங்கன்னு செக் பண்ண மறக்கிறோம். இது எல்லாமே நிஜமாக நடந்துகிட்ருக்கு. என்டர்டெயின்மெண்ட் தேவை. வீக்லி ஒரு படம், ஒன் ஆர் டூ மூவிஸ் பாருங்கள், எல்லாமே பண்ணுங்கள். பட் இந்த மொபைலில் சம்மந்தமே இல்லாமல் வர ஷார்ட்ஸை வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே பல மணி நேரத்தை தொலைச்சிட்டு இருக்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி இது பண்ணலாம். Entertainment is not needed, but நம்ம ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணி இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி என்ன தோணுது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் இருக்குல்ல, யூடியூப் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த யூடியூப்பில் வந்து டைமர் இருக்குது. டைமர் போடுங்க. யூடியூப்பில் டைமர் செட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ டே செவனில் நீ ரொம்ப நேரமாக மொபைல் பார்த்துட்ருக்க, இதுக்கு மேலே பார்க்க வேண்டாம் அப்படின்னு அதுவே ரிமைண்டர் கொடுக்கும். இந்த மாதிரி ஆப்ஸில் வந்து ரிமைண்டர்ஸ் இருக்கும். ஸோ டைம் டியூரேஷன் செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கே செல்ஃப் கண்ட்ரோல் இருந்ததுன்னா ஏழரைக்கு பார்க்க ஆரம்பிச்சேன்னா எட்டு மணிக்கு மொபைலை வைக்கணும்னு நினச்சிக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி டைமர்ஸ் எல்லாம் போட்டு பாருங்கள். ம் இதை ஒர்க் ஆன் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணுங்கள். அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக மாறுறதை நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. ரியலைஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தாட்டை வந்து க்ரியேட் பண்ணியிருந்து அப்படின்னா, நான் சொல்கிறது உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மோரோவர் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். இந்த வீடியோ யாராவது ஒருத்தங்களுக்கோ ரெண்டு பேருக்கோ ஒரு சேஞ்ச் க்ரியேட் பண்ணிச்சுன்னா அதுதான் இந்த வீடியோட சக்ஸஸ் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த அலர்ட்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.